ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய தினசரி ஆங்கில வாக்கியங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக ஹோம் மேக்கர் நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே இந்த ஆங்கில வாக்கியங்களை கற்றுக்கொண்டு சீக்கிரமாக ஆங்கிலம் பேசுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வாக்கியம் என்னன்றது பார்ப்போம். நம்ம கிச்சனில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி அதை எண்ணெயை சூடு பண்ணுவோம். எண்ணெயை சூடு பண்ணுறது அப்படின்றத இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா ஹீட் அப் the oil அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வாக்கியம் என்னன்னா, நம்ம வந்து காய்கறிகள்லாம் நம்ம வெட்டுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து நல்லா பீஸ் பீஸாக நம்ம வெட்டுறதுக்கு வந்து ஆங்கிலத்தில் சாப் அப்படின்னு சொல்லுவோம். சாப் த வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லுங்க. நம்ம வந்து சுடுதண்ணி வந்து காய்ச்சுவோம்ல, நல்லா கொதிக்க விடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கொதிக்க விடுங்க அப்படின்றதுக்கு இங்கிலீஷில் வந்து பாயில் சம் வாட்டர் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் குழம்பு செய்யும்போது மசாலா போடுவீங்க இல்லையா? அந்த மசாலா போட்டோன்னே மேலே அப்படியே இருக்கும். நம்ம அதை நல்லா கலக்குங்க, நல்லா கலக்குங்க குழம்புல அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? Mix it well. இப்போ உப்பு பத்தலை நம்ம சாப்பாட்டில் அப்படின்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? Add some salt. இப்போ நம்ம சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உருண்டை குழம்பு செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா பருப்பு உடஞ்சிராம இருக்கிறதுக்காக, அந்த உருண்டைகள் எல்லாம் உடஞ்சிராம இருக்கிறதுக்காக அவ்வப்போது நீங்கள் வந்து அதை லைட்டாக கிண்டி விடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த அவ்வப்போது கிண்டி விடுங்க அப்படின்றதுக்கு இங்கிலீஷில் வந்து ஸ்டியர் it occasionally அப்படின்னு சொல்லுங்க. இப்போ நல்லா குழம்பெல்லாம் செஞ்சுட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதை நல்லா கொதிக்க விடுவோம். பட் அதை ரொம்ப ஹீட், ஓவர் ஹீட் பண்ணாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்மில் வைங்கன்னு சொல்லுவோம்ல, அதை இங்கிலீஷில் ப்ராப்பரான ஒரு ஃப்ரேஸ் என்னன்னு கேட்டால் let it simmer அப்படின்னு சொல்லணும். சமையல் செஞ்சு முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பயுமே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? டேர்ன் ஆஃப் the stove அப்படின்னு சொல்லுங்க. தோசையை வந்து நம்ம திருப்பி போடுவோம் இல்லையா? ஸோ அந்த திருப்பி போடுறதுக்கு நிறைய பேருக்கு ஆங்கிலத்தில் தெரியல. ஃப்ளிப் it over அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, சமைக்கிறதுக்கு முன்னாடி கையை கழுவிட்டு சுத்தமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷில் நம்ம எப்படி சொல்லலாம்? Wash your hands before cooking. So இந்த மாதிரி நிறைய வாக்கியங்கள் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடியது தான். இதில் நான் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். இதில் டோட்டலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்ட் 1, 2, 3 சொல்லி நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. 5 புத்தகங்கள் இருக்குது. செட் ஆஃப் புக்ஸ் வந்து விற்பனைக்கு உள்ளது. நீங்கள் இந்த மாதிரி வாக்கியங்கள் உள்ளடங்கிய புத்தகத்தை வாங்கணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. நம்முடைய சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாமல் ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.